சொல்வதெல்லாம் பொய், மேலே வைக்காத கை. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷோக்கு ஒரு ஃபேமிலி வந்திருக்கு. ஏதோ பிரச்சனைன்னு வந்திருக்காங்க. தினம் தினம் என் உசுரை எடுக்கிறதுக்குனே வந்துடுறானுங்கப்பா. இதை ஷூட் பண்ணுறதுக்கு ஒரு கேமராமேன் வேறு. என்ன பண்ணுறது, காசு கொடுக்குறாங்க இல்லைன்ட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. சரி அதை விடுங்க. எப்பா எடிட்டர் இதெல்லாம் தூக்கிருப்பா. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலிக்கு என்ன பிரச்சனைன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க அவங்கள மீட் பண்ணலாம். டேய் யாரா நீ சொல்லாம கொள்ளாம உள்ள வந்து நிற்கிற? வாட்ச்மேன் யாரா இவன்? பார்க்க வரு பாரு, மண்டையை பாரு, நல்லா நூடுல்ஸ் பண்ணுற மாதிரி. டேய்
ஹலோ மேடம், டென்ஷன் ஆகாதீங்க மேடம். நான் தான் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த பையன். என் ஒய்ஃபையும் என்னையும் தான் நீங்கள் விசாரணை பண்ணுறேன்னு கூப்பிட்டுருந்தீங்க. நான் தான் அதே.
ஓ நீ தானேப்பா அது? சாரிப்பா, வந்தோடனே சொல்லிக்கலாம்ல. ஒரே டென்ஷனுப்பா, வேற ஒன்றும் இல்லை. நீ எதுவும் தப்பாக நினச்சிக்க, உட்காருப்பா.
வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க? நாஸ்டா சாப்பிட்டீங்களா? உங்கள் பார்க்க தான் இம்மா தூரத்துலேருந்து வந்திருக்கேன் தெரியுமா? என் ஒய்ஃப் தொல்லை தாங்க முடியல மேடம், என்னால் முடியல. எப்படியா பிச்சு விட்ருங்க, உங்களுக்கு புண்ணியமாக போகும்.
எப்பா தம்பி, முதல்ல உன் பேரை சொல்லுப்பா, அதுக்கப்புறம் பிரித்து விட்றத பார்ப்போம். என்ன பிரித்து விடு பிரித்து விடுன்னு சொல்லிட்டு இருக்க வந்ததுலேருந்து நீயும் மனைவி என்ன பூ நாரமாக பிரித்து தூக்கி போடுறதுக்கு லைஃப்ப்பா அப்படிலாம் பேசக்கூடாது. முதல்ல உன் பேரை சொல்லு, ஒய்ஃப் எங்கே இருக்கா, என்ன மேட்ச்சு என்ன மேட்ரு அதை முதல்ல சொல்லு.
என் பேர் கணேசன் மேடம், மூக்குத்தி கணேசன். இந்த மூக்குத்தி கணேசனுக்கு தெரியாதவங்க இந்த ஊரில் இருக்கவே முடியாது. ஆமாம், என்னோடய தொழிலே வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளையடிக்குது மேடம். நீங்கள் பெரிய கொள்ளைக்காரனாக நினச்சிக்காதீங்க, வெறும் மூக்குத்தி மட்டும்தான் திருடுவேன். அதனால தான் என் பேர் மூக்குத்தி கணேசன்ட்டு வச்சுட்டாங்க. நான் நமக்கு சரி சரியில்லைன்னு தான் மேடம் பாரு.
அடச்சி கண்ணாடியை ஊற்றுட்டு உட்காரு. பண்ணுறது திருட்டு, இதில் பெருமை வேற, கண்ணாடி வேற. டேய் ஏன்டா எனக்குனே வருவீங்களாடா? எனக்குனே உங்கள் அப்பா அம்மா பேத்து செஞ்சு விடுவாங்களாடா? நிம்மதியாக ஒரு நாளாவது இருக்க விட்றீங்களாடா? இதெல்லாம் ஒரு கேஸாடா? கண்ணாடி அவுத்துட்டு உட்கார்றா, என்ன பிரச்சனை உங்களுக்குள்ள? எங்கடா உன் பொண்டாட்டி? அவளை கூப்பிட்றா முதல்ல. வாம்மா, நீ தான் இந்த ஆளோட பொண்டாட்டியா? சரி, உன் பேர் என்ன, என்ன பிரச்சனை? இவன் கேட்ட கேட்டால் உளறிக்கிட்டே இருக்கான். என்ன பிரச்சனை நீயா தெளிவாக சொல்லுமா. மேடம், என் பேர் ஒத்த ரோசா மேடம். இவர் தான் என் புருஷன். தினைக்கும் குடிச்சிட்டு வந்து என்னை அடியா அடியா அடிக்கிறாரு மேடம். அடி தாங்க முடியலை மேடம். அடித்தாலும் பரவாயில்ல மேடம், அவனை அவனே பெரிய ஆளுன்னு சொல்லி தினைக்கும் சாவடிக்கிறான் மேடம். அதை தான் கேட்கவே முடியல மேடம். என்னால் இவன் கூட சேர்ந்து வாழ முடியாது மேடம். ஏம்மா ஒத்த ரோசா பேர் ரொம்ப அழகாக இருக்குமா. ஒத்த ரோசான்றது உங்க நீ ஒரே பொண்ணுன்றதால ஒத்த ரோசான்னு வச்சாங்களோ? நல்லா இருக்குமா. ஏம்மா அவன் தான் குடிக்கிறான் கடிக்கிறான்னு தெரியுதுல்ல, நீ கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாம்ல. இதெல்லாம் ஒரு விஷயமா? எல்லார் வீட்லேயும் இருக்கிறது தானே, நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்ல.
மேடம் இதெல்லாம் வேலைக்கே ஆகுது. நான் தான் அப்பயே சொன்னல, சாமான் எடுத்துன்னு வந்துருங்க. நீங்கள் நவுந்துருங்க, நான் ரெண்டு பூரா விட்டுறேன் மூஞ்சில். இவற்றெலாம் இதுக்கு உட்காந்து பேசினுக்கிறீங்க? கரெக்டாக சொன்னீங்க. என்ன புதுசுனா குடிக்கக்கூடாதா? குடிப்பேன், காலைல ஃபுல்லாக வேலை செய்ய நல்லா உடம்பு வலிக்காதா?
டேய் ஏண்டா கம்நாட்டி, உடம்பு வச்சா குளிப்பியா? அதே மாதிரி அந்த பொண்ணுக்கு பண்ண சொல்லட்டுமா? அந்த பொண்ணு குடிச்சா ஓகேவா? ஏண்டா என்னடா பேசுறீங்க? குடிக்கிறாங்களா? உடம்பு வச்சா குடிப்பான், குடிச்சா நான் எங்கேயா போய் உழுந்து சாவு. எதுக்கு வீட்டுக்கு வந்து அந்த பொண்ணை அடிக்கிற மிதிக்கிற? ஏன் உன் வீரத்தெல்லாம் பொண்ணுக்கிட்ட தான் காப்பியா? பையன்கிட்ட காமிக்க வேண்டியதானே? ரோட்டில் போகிறேன் எவ்வளோ பேர் போகிறாங்களா, போய் உன் சண்டை செய்ய அவன்கிட்ட. அதை விடுங்க மேடம். இங்கே பாருங்கள் மேடம், நேற்று குடிச்சிட்டு வந்து ஒரு அடி அடித்தான் மேடம் கண்ணில். என் கண்ணு எப்படி ஆயிடுச்சு பாருங்கள் மேடம். நான் என்ன மேம் பாடம் சொன்னேன் அவனுக்கு? அவனுக்கு இப்போ நான் நல்லா சமைச்சு போடலையா? வாய்க்கு ருசியா என்ன பண்ணலை? எல்லாம் பண்ணியிருக்கேன் மேடம். அப்படி இருந்தாலும் நைட் ஆனாலும் வடிவேல் மாதிரி போய் குடிச்சு வந்துடுறான். குடிச்சு வந்து ஏரியாவிலேயே ஒரே ரகலை பண்ணுறான் மேடம். முடியல பாருங்கள், என் மூஞ்ச பாருங்கள் மேடம். என்னம்மா இப்படி போட்டு அடிச்சு வச்சிருக்கேன்? இந்த பையன் கூட வாழ்கிறது வேஸ்ட்டு தான் போலையா? அப்போ இதை அவங்ககிட்டையும் கேட்டு வந்துடுறேன்.
எல்லாம் பொம்பளைங்க ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டா போதுமே, எல்லோரும் அவங்களுக்கே சப்போர்ட் பண்ணுவீங்களே. ஏன் சரி என்ன நான் கேட்க மாட்டீங்களா? அவள் என்னெல்லாம் பண்ணுறா தெரியுமா உங்களுக்கு? சொல்கிறேன் கேளுங்க. சும்மா உட்காந்தா திட்டுறா, மொபைலை பார்த்தா திட்டுறா, வேலைக்கு போயிட்டு லேட்டாக வந்தால் திட்டுறா. அதை விடுங்க, பாத்ரூம் போனால் கூட எக்ஸ்ட்ரா அஞ்சு நிமிஷம் ஆனால் திட்டுறா. ஒரு மனுஷன் என்னதாங்க பண்ணுறது? டிப்ரெஷனில் சூசைட் பண்ணிடலாம் போல தோணுது. இந்த நியாயத்தை நீங்கள் கேளுங்க முதல்ல.
அடே டிப்ரெஷன் உங்களுக்கு வருதோ இல்லையோ, சீக்கிரமாக எனக்கு வந்துடும்டா இந்த ஷோ முடியறதுக்குள்ளே. ஏம்மா ஒத்த ரோசா, ஏம்மா அவனை சும்மா திட்டிகிட்டே இருக்க, எரிஞ்சு எரிஞ்சு விழுறியாமே, என்ன விஷயம் வந்து? அவன் சும்மா இருந்தால் சும்மா இருந்துட்டு போட்டோம், அடிக்காமல் சும்மா இருக்கான்ல, மொபைல் நோண்டா பார்த்துட்டு போட்டேன். என்ன இப்போ எதுக்கு அவனையே நோண்டிட்டு இருக்க, என்ன விஷயம்? மேடம் நீங்கள் வேற, அவன் மொபைல் என்ன பார்ப்பான் தெரியுமா? இன்ஸ்டாகிராமில் எல்லா பொண்ணுங்க ரீல்ஸையும் பார்த்துனுக்குறான். அதுவும் பார்த்தீங்கன்னா நார்மல் ரீல்ஸ்னால் பரவாயில்ல, எல்லாம் ஹார்ட் ரீல்ஸாக பார்த்துனுக்குறான். அதை விடுங்க, சும்மா இருந்தா திட்டான் திட்டான் நீங்களே, சும்மா என்ன தெரியுமா பண்ணி நிற்பான்? சும்மாவே இருப்பான் மேடம், ஒன்றும் இல்லை. கீழே ஒரு ஜாமான் ஊந்துச்சு, அவன் கண்ணு முன்னாடி தான் உமுழும், எடுத்து வைக்க மாட்டான். சும்மாவே பத்து கிடப்பான், நான் எடுத்து வைக்கணும்னு பார்ப்பான். இதான் நியாயமா? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. சரி மேடம், அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் கூட நான் பொறுத்துப்பேன். லாஸ்ட்டாக சொன்னால பாத்ரூம் போனால் எக்ஸ்ட்ரா டைம் ஆகுது, அப்போ கூட திட்டான்ட்டு. பாத்ரூமில் என்ன பண்ணுறான்னு கேளுங்க. பாத்ரூம் போகும்போது மொபைல் எடுத்துன்னு போயிடுறான். உள்ளே உட்காந்துட்டு ரீல்ஸு வீடியோலாம் பார்த்துனுக்குறான். அப்போ பாருங்க, நம்ம வேலைக்கு ஒரு ஹெல்ப் வேணும், ஏதாவது ஒன்று வாங்கணும்னா கூப்பிட்டா வரவே மாட்டான். உள்ளே உட்காந்துட்டு பாட்டு சவுண்டு மட்டும் கேட்டுனே இருக்கிறோம். பத்து நிமிஷம் முடிய வேண்டிய வேலை இருபது நிமிஷம் ஆக்குறான் மேடம் அவன். நீ நினச்சி பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ டச்சில் இருக்கும். இந்த மாதிரி ஒரு புருஷன் உங்களுக்கு அமைஞ்சா எப்படி இருக்கும்?
நீ என்னம்மா போகிற போக்கில் இவனும் என் தலையில் கட்டிடுவ போலையே. ஐயோ, இந்த மாதிரிலாம் ஒருத்தன் கிடச்சானா அவ்வளோதான். நீன்ற மணிக்கு ஷோக்கு வந்திருக்க. நான் அந்த அண்ணாத்தையும் ஜெயிலுக்கு போயிருப்போமா?
இது சரிப்பட்டு வராது. இது இப்படிலாம் ஆகும்னு தெரிஞ்சு தான் நான் கத்தி எடுத்துன்னு வந்திருக்கேன். ஒன்று அவன் மூஞ்சில் பூரா ஒன்றும் இல்லைன்னா அதை தடுக்க வந்தால் நான் பொறுப்பு இல்லைப்பா, நான் பேர் சொல்ல விரும்பலை. அவங்க மூஞ்சிலையும் பூரா விட்ருவேன். எப்பயோ சொல்லிட்டேன். ஒழுங்காக தீர்ப்பு வந்து ரெண்டு பேருமே பிடிக்கலன்னு வந்துடணும். ரெண்டு பேருக்குமே பிடிக்கல லைஃபு. ஒழுங்காக பிச்சு விட்ரு. தேவையில்லாமல் ஸோ டிஆர்பிக்காக சேர்த்து வைக்கிறேன் அது வைக்கிறேன்னு சொல்லி என்னமோ பண்ணுன்னு வச்சுக்கேன், அப்புறம் பார்த்துக்கோ.
அங்கே பாருங்க மேடம், அங்கே பாருங்க மேடம், எவ்வளோ பெரிய கத்தி வச்சிருக்கான் பாருங்க மேடம். உங்களை குத்தி கிழிச்சிட போகிறான், இந்த பக்கம் ஓடியாந்துருங்க. டேய், நான் ஜட்ஜுடா. முட்டா என்ன வயிற்றுல குத்தி கிழிச்சிருவ போல. என்ன தண்டி கத்தி. ஆத்தாடி ஆத்தா, உங்கள் பிரச்சனைக்கே நான் வரடா. ரெண்டு பேரும் எந்த நீயாவது போங்கடா. டேய், ஷோ இழுத்து மூடுங்கடா, நான் வரேன்டா. டேய்.
என்ன வியூவர்ஸ், கேள்விப்பட்டேன் இதோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துன்னுக்குறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் தொடர்ந்து வீடியோ போட முடியும். புரியுதா? பட்டா நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்குறேன். பாய் பாய்.